வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ஸ்டாலின் தலையில் விழுந்த பெரிய இடி பரபரப்பு தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் பெருமிதத்தில் இருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தற்பொழுது திமுக, இது இரண்டு கட்சியுமே மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. அதில் திமுகவை குறிவைத்து நம்முடைய பாரதிய ஜனதா செயல்பட்டு கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் என்பது ஒரு புறம் வெளியாகி வண்ணம் இருக்கிறது. அதாவது என்னவென்றால், திமுக தான் தற்போது ஆளுங்கட்சியாக இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து கை வச்சு கொஞ்சம் வந்து தட்டி தூக்குனாதான் அவங்க வந்து நம்மளுடைய அந்த மெஜாரிட்டிக்கு வருவாங்க. அதாவது எப்படின்னா, நம்ம வழிக்கு வரணும்னா அந்த மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா பண்ணணும் அப்படின்றதுக்காக அவர்கள் தீவிரமாக இறங்கி வேலை பார்த்து கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதனாலே வந்து தற்சமயம் வரைக்கும் மிகப்பெரிய அளவில் வந்து பேசும் பொருளாக இருக்கக்கூடிய ஒரு செயல்பாடு என்னென்னா, அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும், இதில் இருக்கக்கூடிய இரண்டு முக்கிய புள்ளிகள், ஓகேங்களா. இரண்டு முக்கிய புள்ளிகள்னால் யார் யாருன்னு கேட்டிங்கன்னா, அமைச்சர்கள், மாஞ்சி அமைச்சர்களை வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து குறி வச்சு தாக் வந்து தூக்கிட்டு இருக்காங்க நம்மளுடைய பாஜகவினர்கள். அவர்கள் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய ஆட்சிக்கும் சரி, அவர்களுடைய வந்து பார்த்திங்கன்னா செயல்பாட்டுக்கும் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்ற ஒரு விதமாக தான் வந்து அவர்களுடைய நிலைப்பாடுகளும் செயல்பாடுகளும் இருக்குது. இதையெல்லாம் வந்து நம்ம வந்து சொல்லக்கூடாது, செய்யணும் அப்படின்ற ஒரு முயற்சியில் அவங்க ஈடுபட்டிருந்தாலும் கூட மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா பேசும் பொருளாக என்ன மாறி இருக்குன்னா, திமுகவில் தற்பொழுது வரைக்கும் நம்மளுடைய ஸ்டாலினுக்கு இருந்த பெரிய இடிதான் சொல்லலாம். ஏன்னா தற்பொழுது வரைக்கும் அவருடைய செயல்பாடு என்னவாக மாறிக்கொண்டு இருக்கிறதுன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல், அதில் நம்ம மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றி பெறணும். அதன் பிறகு அந்த ஒரு தேர்தலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் இருக்குது, அதில் நம்ம வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கணும் அப்படின்ற ஒரு முன் முயற்சியில் அவர் இறங்கியிருக்காரு. அதன் முன்னோடியாக இல்லை இல்லை நம்ம அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம வரணும், இருபத்தி நாலில் நம்ம வெற்றி பெறணும் அப்படின்ற ஒரு குறிக்கோள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாரதிய ஜனதா அவர்களுக்கு இருந்து கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் என்பது ஒரு புறம் வந்து பார்த்திங்கன்னா தெரிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழலில் மிகப்பெரிய அளவில் என்னதான் வந்து நிறைய விதமான விஷயங்கள் இருந்தாலும் கூட பாரதிய ஜனதா தற்போது திமுகவுக்கு குடைச்சல்களை கொடுத்து கொண்டிருப்பது நம்மளுடைய ஸ்டாலினுக்கு பெரிய இடிதான் அப்படின்னே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான மாற்றங்கள் அப்படின்றத. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம். நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.